பிரியா, பிள்ளைய மட்டும் தூக்கிட்டு போன்ற, சோத்தை போட்டு எடுத்துட்டு வா, அப்பதான் தூக்கிட்டு போக முடியும்.
ஆ
பசிக்குதுன்னா நான் என்ன பண்றது?
எதுக்கு பசிக்குது?
என்னடி பச்சை பிள்ளைய தூக்கிட்டு போக சொல்ற? என் வீட்லயே பழைய சோறு தான் இருக்கு, கொஞ்சம் சுடுசோறு எடுத்துட்டு வந்தா பிள்ளைக்கு ஊட்டிக்கு வேலை.
நான் அதெல்லாம் ஊட்டி தான் வச்சிருக்கிறேன்.
ஆ
தூக்கிட்டு போய் மட்டும் விளையாட்டு காமிங்க. ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம்.
சரி, சாப்பாடு ஊட்டிட்டியா? பாலவாது எடுத்துட்டு வா. வீட்டுல அழுகுறப்ப நான் போய் காய்ச்சி சுட சுட காய்ச்சி அப்படியே கொஞ்சோண்டு சீனியை போட்டு அப்படியே வெது வெதுன்னு ஆத்தி அப்படியே கொடுத்துக்கிறேன்.
இது இதுக்கு பால் வேணுன்றது என்ன சுத்தி வளைச்சு பேசுது வேறு. அப்படியே பிள்ளைக்குன்ட்டு போயிட்டு இது காய்ச்சி குடிக்கலான்னு. அதெல்லாம் வேண்டாம் அத்தை, நீங்க தூக்கிட்டு போயிட்டு வாங்க, நான் காய்ச்சி குடுத்துக்கிறேன் அப்புறமேலு. இப்பெல்லாம் குடிக்க மாட்டேன், இப்பதான் சாப்பிட்டுருக்கா.
இங்க பாரு, பிள்ளை எனக்கு எத்தனை முத்தம் கொடுக்குது. அதுக்காக அதுக்காக நான் பால் காய்ச்சி கொடுக்க வேணாமாடி?
முத்தம் கொடுத்தா பாலா கொடுக்க முடியும்?
போடி, பாலை எடுத்துட்டு வா.
ஏய், எங்க வீட்டுல பால் இல்ல. நேத்தா மாமா நாலு பாக்கெட் பால் வாங்கிட்டு வந்தார்ல, அதுல ஒரு பாக்கெட்ல காய்ச்சி கொடுங்க, நான் என் வீட்டுக்கார வாங்கிட்டு வர சொல்லிட்டு தரேன்.
ஐயோ, அந்த பாலெல்லாம் தீந்து போச்சுடி. நம்மளே அவரு வாங்கிட்டு வந்த பால் பாக்கெட்டை வித்து தான் நேத்து நாலு இட்லியை வாங்கி சாப்பிட்டோம். இதுல இவளுக்கு பால் பாக்கெட் வேற இருக்குன்னு சொல்றா. நம்ம வீட்லயே பால் பாக்கெட் இல்லையே. அப்படி எப்படின்னு சொன்னாலும் நம்ம புருஷன்கிட்ட சொல்லி வம்புழுத்து விட்டுருவாளே. சரி சமாளிப்போம். பிரியா, அந்த பால் பாக்கெட்டை நேத்து மாமா வாங்கிட்டு வந்தார்ல, அது ஃப்ரிட்ஜு ஏதோ வேலை போலடி, அது வாசி எல்லாம் கெட்டு போச்சு.
ஆ ஆ நாலு பால் பாக்கெட்டு மாத்த.
ஆமாடி, மாமாவுக்கு தெரிஞ்சா வேற என்னை திட்டுவாரு.
ஐயோயோ, சரி அது வாசி
அதுவா அது வாசி தாண்டி உன்கிட்ட கொஞ்சோண்டு பால் பிள்ளைக்கு கேக்குறேன்.
பிள்ளைக்கு நான் காய்ச்சி கொடுத்துக்கிறேன் அத்தை. நீங்க ரொம்ப கவலைப்படுறீங்க அத்தை, கவலையே படாதீங்க அத்தை. நீங்க ஃப்ரிட்ஜுக்குள்ள வச்சிருப்பீங்க, கெட்டு போயிருக்கும்னு எனக்கு முன்ன கூடயே தெரியும் அத்தை.
எப்படி சொப்பனமா கண்ட?
உங்களை பத்தி தான் எனக்கு தெரியுமே.
அப்படி என்னதான் தெரியும் என்ன பத்தி?
இப்ப சாப்பாடு கேட்டதே என் பிள்ளைக்குன்ட்டு அன்னைக்கு நாலு சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் கொடுக்க என் பிள்ளைக்கு ஊட்டி விடுங்கன்ட்டு நீங்க தின்னுட்டு வந்தவங்க தானே.
ஏன் அதை பார்க்கும் போது கலர் அப்படியே கண்ணை பறிச்சுச்சுடி, வாயில இருந்து எச்சியா கொட்டுச்சு. அது வாசிதான் அதை நான் சாப்பிட்டேன். இப்ப என்னவா அதுக்கு?
இதுல என் பேத்தி எனக்கு முத்தமா கொடுக்குது, இதுக்காகவாச்சும் பால் காய்ச்சி கொடுக்கணும். பால் காய்ச்சி கொடுக்கணும்னா போய் வாங்கிட்டு வந்து பாலை காய்ச்சி கொடுங்க.
இங்க பாரு, நீ இப்படி எல்லாம் பேசியிருந்தா நான் பிள்ளையும் பார்க்க மாட்டேன், உன்னையும் பார்க்க மாட்டேன். என் வேலையை பார்க்க நான் கிளம்பி போயிட்டே இருப்பேன்.
என்ன வேலை, பெரிய இந்த வேலை, பொரணி பேசுற வேலை தானே.
அடிய பொரணி பேசினாதாண்டி எனக்கு அப்படியே கறி சோறு சாப்பிட்ட மாதிரி.
அப்ப கூட கறி கறி கறி, எப்ப பாரு சோறு கறி டீ ஏதாச்சும் ஒண்ணு நல்லதா பேசுறீங்க.
உன்னைய போய் நாடு வேத்துட்டேன்னு அப்படி இப்படின்னு சொன்னாதாண்டி அவளும் உட்கார வச்சு ஒரு டம்ளர் காப்பியும் ஒரு கறி சோறு போடுவாளுக. இதை விட்டு போட்டு என்னையா போய் ஏன்னுகிட்டு இருக்க. பிரி உன் பிள்ளைய, புடி புடி புடி, நான் கிளம்புறேன்.
நல்ல வேளை என் பிள்ளை என்கிட்டே விட்டுட்டு போ.
ஆமா ஆமா
உன் கூட சேர்ந்துச்சுன்னா பொரணி பேசுற பிள்ளையா வந்து.
ஆமா, நான் போய் நாராயி சூராயி வீராயிட்ட போய் புரண்டி பேசிட்டு வந்தாதான் எனக்கு தூக்கம் வரும். போ.